செம்மணி மனித புதைகுழி சர்வதேச மேற்பார்வையுடன் மற்றும் சர்வதேச நியமனங்களுடன் இடம்பெற வேண்டும் என வலியுறுத்தி யாழ் நகர செம்மணி நுழைவாயிலில் காலை பத்து மணி முதல் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்களின் சங்கத்தினரால் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மன்னார் சதோச புதைகுழிக்கு சர்வதேச நீதி வேண்டும், திருக்கேதீஸ்வரர் மனித புதைகுழிக்கு நீதி வேண்டும், செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி வேண்டும், மறைக்காதே மறைக்காதே புதைகுழிகளை மறைக்காதே, கொக்கு தொடுவாய் வெகுஜன புதைகுழி விடயத்தை மூடி மறைக்க வேண்டாம், சர்வதேசமே பதில் சொல், வெள்ளைவானில் கடத்தி செல்லப்பட்ட உறவுகள் எங்கே, செம்மணி மனித புதைகுழியில் ஊடகங்களை சுதந்திரமாக இயங்க அனுமதி, செம்மணி மனித புதைகுழி அகழ்வுகளை வெளிப்படை தன்மையுடன் மேற்கொள்ள வேண்டும் ஆகிய பதாதைகளை ஏந்திய வண்ணம் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் பொழுது காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்களின் உறவுகள், அரசியல் பிரதிநிதிகள், யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள், பொதுமக்கள், சிவில் அமைப்பினர் பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
விடுதலை செய், விடுதலை செய், வாழவிடு, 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 வாழவிடு. வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு. நிறுத்து, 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 ஆக்கிரமிப்பை நிறுத்து, நிறுத்து,
ஆக்கிரமிப்பை நிறுத்து, ஆக்கிரமிப்பை சிங்கள பேரினவாத ஆக்கிரமிப்பை நிறுத்து, சிங்கள பேரினவாத ஆக்கிரமிப்பை நிறுத்து, சிங்கள பேரினவாத ஆக்கிரமிப்பை நிறுத்து.
நிறுத்து, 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 எங்கே, எங்கே,
எங்கே,
எங்கே, எங்கே, எங்கே, எங்கே,
எங்கே,
எங்கே, எங்கே, எங்கே, எங்கே, எங்கே, எங்கே, எங்கே, எங்கே?
எங்கே,
குடும்பம் குடும்பமாக கையளிக்கப்பட்ட, சிறார்களுடன் கையளிக்கப்பட்ட, பட்டுவாவல்லே வைத்து கையளிக்கப்பட்ட, ஓமந்தை சாவடியிலே வைத்து கையளிக்கப்பட்ட, எங்கே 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 எங்கே
எங்கே, எங்கே, எங்கே,
எங்கள் உறவுகள் எங்கே,
எங்கே? வேண்டும், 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 சர்வதேச நீதி வேண்டும், வேண்டும், சர்வதேச நீதி வேண்டும். புதைக்கப்பட்ட உறவுகள் எங்கே? எங்கே, எங்கே? எங்கே, எங்கே?
எங்கே எங்கே புதைக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி வேண்டும். நீ வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும் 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 நீதி வேண்டும். வெள்ளை கொடியுடன் சரணடைந்த வெள்ளை கொடியுடன் சரணடைந்த விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்ட விசாரணைக்காக உயிருடன் அழைத்து செல்லப்பட்ட
வேண்டும் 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 வேண்டும்.
மனித புதைகுழிகளுக்கு மனித புதைகுழிகளுக்கு மனித புதைகுழிகளுக்கு மனித புதைகுழிகளுக்கு மனித புதைகுழிகளுக்கு அரச படைகள் மனித புதைகுழிகளுக்கு மனித புதைகுழிகளுக்கு கொன்றவன் விசாரணையை நடத்துவதா? கொன்றவன் விசாரணையை
குடும்பம் குடும்பமாக கையளிக்கப்பட்டவர்கள், சிறார்களுடன் கையளிக்கப்பட்டவர்கள் எங்கே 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 எங்கே? செம்மணி மனித புதகுழி மறக்கப்படக்கூடாது. செம்மணி மனித புதகுழி
மறைக்காதே, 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 படுகொலைகளை மறைக்காதே, மறைக்காதே, மறைக்காதே,
படுகொலைகளை மறைக்காதே,
மறைக்காதே, மறைக்காதே,
படுகொலைகளை மறைக்காதே,
மறைக்காதே, மறைக்காதே,
இனப்படுகொலைகளை மறைக்காதே,
மறைக்காதே, மறைக்காதே,
படுகொலைகளை மறைக்காதே.
வேண்டும் வேண்டும்
சர்வதேச நீதி வேண்டும், சர்வதேச நீதி வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் வெளியேறு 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 வெளியேறு.
குடும்பம் குடும்பமாக கையளிக்கப்பட்ட வெள்ளை கொடியோடு சரணடைந்த வேண்டும் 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 வேண்டும். செம்மணி மனித புதகுழிக்கு, செம்மணி மனித புதகுழிக்கு, கொக்கு தொடுவாய் மனித புதகுழிக்கு, அன்னார் சதோசா மனித புதகுழிக்கு, கேதீச்சர மனித புதகுழிக்கு மறைக்காதே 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 மறைக்காதே. ராணுவமே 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 வேண்டும் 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 வேண்டும். மனித புதைகுழிகளை மனித புதைகுழிகளுக்கு வேண்டும் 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 வேண்டும். வெள்ளைவான்களிலே கடத்தி செல்லப்பட்ட
ஆட்சிகள் மாறியும் ஆட்சிகள் மாறியும் எங்கே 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 எங்கே? We want justice. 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 We want justice.
இந்த மண், இந்த மண், இந்த மண், இந்த மண். வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும். வேண்டும் வேண்டும்.